நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் நாட்டு சக்கரை வெல்லம் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு கிலோ வெல்லம் விற்பனை விலை வந்து 100 ரூபாய்ங்க. டெலிவரி சார்ஜ் வந்து தனியாக வருங்க. நெய் வகைகளும் நாம் விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். எண்ணெய் வகைகளும் நம்ம விற்பனை செஞ்சிட்ருக்கிறோம். உங்களுக்கு எது வேணுமோ ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி அதுக்கு நாலு விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இன்றைக்கி பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. நல்லா ஹெவி சைஸான பெருங்கூட்டான சினை எருமை விற்பனைக்காக போட்டிருக்கிறோமுங்க. ஈத்து ரெண்டாம் ஈத்துங்க. நல்லா ஹெவி சைஸான எருமைங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6, சாயந்தரம் 6, ஒரு நாளைக்கு 12 லிட்டர் கறவை கறந்துகிட்டு இருந்ததுங்க. நல்ல சைஸில் நல்லா ஹெவி சைஸில் இருக்குது. முறா எருமையாக இருக்குதுங்க. நல்லா சுருள் கொம்பில் உடம்பு நல்லா முதுகமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா அகலமான முதுகமைப்புங்க. நல்லா உடம்பு வந்து நல்லா பெருவெட்டான பெருங்கூட்டான உடம்பு. காம்புகள் 4 தெளிவாக இருக்குதுங்க. ஒவ்வொரு காம்பும் நல்லா இடைவெளி இருக்குது. மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் 10 நாள்லேருந்து 15 நாளுக்குள்ளே கன்று ஈனுமுங்க. ஒரு எருமை வச்சுருந்தீங்கனாலும் நல்ல கறவையில் அதே கறவையில் ஒரு பெருங்கூட்டு எருமை, முறா எருமை, சுருள் கொம்பில் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த எருமை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு 12 லிட்டர்லேருந்து 13 லிட்டர் வரைக்கும் தெளிவாக கறந்துக்கலாம். நல்ல சைஸில் இருக்குது. நல்ல மடியமைப்பில் இருக்குதுங்க. காம்புகள் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா நல்ல மும்மூணு நீளத்தில் தெளிவான காம்பமைப்பில் இருக்குது. நல்ல ஊசி காம்பாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாமுங்க. ரொம்ப குணமான ரொம்ப சாதுவான எருமை. புது ஆட்கள் புது சூழல் அப்படிங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக இருக்குது. நம்ம மடி காம்பு உடம்பு எங்கே வேணாலும் நீங்கள் நீவிக்கலாமுங்க. எங்கே வேணாலும் தொட்டுக்கலாம். ரொம்ப சாதுவான எருமையாக இருக்குதுங்க. சென்னையில் இந்த அளவுக்கு சாதுவான எருமைகள் எல்லா எருமைகளும் இருக்காதுங்க. சிறுசுலேருந்தே நாம் இந்த அளவுக்கு நாம் பக்குவமாக வளர்த்திருந்தால் மட்டும்தான் இந்த அளவுக்கு சாதுவாக இருக்கும். நல்ல குணவனமான ஒரு எருமை இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாமுங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க. அடத்தேவு நல்லா எடுத்துக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. கொண்டு போய் காட்டில் மேய்ச்சல் கட்டினா நல்லா மேய்ஞ்சிக்குங்க. இந்த எருமை இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த எருமை இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாகவும் அதுக்குண்டான விளக்கத்தை தெளிவாக கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. இது எல்லாமே நம்மக்கிட்ட கன்றெருமைகள் இருக்குதுங்க. சினை எருமைகள் இருக்குது. காங்கேயம் மாடுகள் இருக்குதுங்க. கிடாரி கன்றுகள் இருக்குது. உங்களுக்கு எது வேணும் பண்ணைக்கு நேரில் வாங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை தெளிவாக கேட்டு நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.